வாவெண்ணிலாவே வாடாத பூவே, என் வாழ்வில் மீண்டும் என்னை ஈன்ற தாயே. கண்ணோடு இமையாய் சுகமான சுமையாய் இரு கையில் ஏந்தி தாலாட்டுவேனே. காற்றோடு தலை கோதி நதியோடு தவழ்ந்து உயிரோடு உயிராக உறவாடும் அழகே. பனியோடு விளையாடி மலரூஞ்சலாடி தரை வந்து தமிழ் பேசும் இரு கால் வெண்ணிலவே. சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன், சிணுங்காமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன். ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில் நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்த மடியில். உன்னை ஈன்ற பொழுதிங்கு கடவுள் தன் முகம் பார்த்த பொழுது உன் பாதம் தொழுது. ஆராரிராரோ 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 ஆராரிரோ ஆராரிராரோ
என்னுடைய மகளுடைய மகள், என்னுடைய அருமையான பேத்தி. என் பேத்திக்கு வந்து இன்னைக்கு பேர் சுட்டு விழா. இந்த பேர் சுட்டு விழாவும் மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கும். லிமிட்டட் பர்சன் தான் கூப்பிட்டு மன மகிழ்ச்சியோடு குடும்பங்களை மட்டும் அழைச்சி இன்னைக்கு திருப்பூர்ல சம்பந்தனார் வீட்டுல ஏற்பாடு. அதன் அடிப்படையில என்னுடைய பேத்தி பிறந்தது எங்களுக்கு வளர்ச்சி தான் தவிர அதிகமான வளர்ச்சி, அதிகமான வளர்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். என் மகா என் பேத்தி பிறந்தது வந்து கா கார்த்திகை ஒன்னாம் தேதி. எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு கார்த்திகை ஒன்னா எவ்வளவு பெரிய நல்ல நாள் என்பது எல்லாரும் மனமார வாழ்த்துறாங்க. அது போட்டு அவளுக்கு இன்னைக்கு பேர் சுட்டு விழா. இப்ப சஸ்பென்ஸா பேர் வச்சிருக்கோம். இப்ப உடனடியா பேர் சுட்டுவோம். நீ இருந்து கலந்து மகிழ்ச்சியோடு என்னுடைய பேத்தியோட நான் எவ்வளவு மகிழ்ச்சியா கலந்து கொள்கிறேன்னா அது போன்று நீங்களும் மகிழ்ச்சியா. அடேலியா எஸ்தர் இனியால், அடேலியா எஸ்தர் இனியால், அடேலியா எஸ்தர் இனியால்.
எல்லோர்க்கும் இங்கே முகமூடி வாழ்க்கை, கண்ணே உன் முகம் போல நிஜம் ஏது? உலகத்தின் ஓசை ஓயாது கண்ணே, என் தோளில் தலை சாய்ந்து நீ தூங்கு.
இன்னும் இன்னும் நெடுந்தூரம் சென்றால் அன்பென்னும் ஊர் சேரலாம். பொன்னும் பொருளும் தேடாத உறவை அவ்வூரில் நீ காணலாம். உன் பேரை சொன்னால் எல்லோர்க்கும் தன்னால் இதயத்தின் கதவொன்று அன்போடு திறக்கட்டும். அழகே அமுதே என் உயிரே. ஆராரிராரோ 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 ஆராரிரோ ஆராரிராரோ.
நவம்பர் சிக்ஸ்டீன்த் பிறந்தா. ஸோ இன்னைக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகிற டே. ஸோ அதனால அவளுக்கு இன்னைக்கு பேர் வச்சிருக்கிறோம் அடாலியா எஸ்தர் இனியால்ன்ட்டு. எங்க வீட்டு இளவரசி அவ. ஆஹ் இன்னும் பல உயரங்களை வந்து அவ போகணும். ரொம்ப பிரேவ் கேர்லா, போல்டா இந்த உலகத்துல அவ வாழணும்.
எப்பயும் போல ஒய்ஃப் வினோ மாதிரியே அவரும் பிரேவா நல்ல இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல ஒரு பிரேவான கேர்ளா வர்றதுக்கு வாழ்த்துக்கிறேன். பாப்பா ஃபங்க்ஷன் திருப்பூர்ல எடுக்கலாம்னு முடிவு பண்ணது. அப்போ வந்து அப்பா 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 ஃப்ரெண்டு மூலியமா கமல்நாத் அண்ணா அவங்கள தெரிய வந்துச்சு, யங் இந்தியா ஸ்டில்ஸ். ஸோ அவங்க வச்சு எடுக்க போகும்போது எங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. எங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்க நல்லபடியாக எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. அவங்களோட அவுட்புட் நல்லா வந்திருக்கு, நல்லா வரும்னு எதிர்பார்க்குறோம், நல்லா வரும். அவங்க அது எப்படி சொல்கிறோம்னா, அவங்க எடுத்த விதத்தில் எங்களை அப்ரோச் பண்ணதில் ஒவ்வொருத்தர் ஃபோட்டோஸ் எப்படி எடுக்கிறாங்க, அதை பிளான் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. யங் யங் இந்தியா ஸ்டுடியோஸ்க்கு வாழ்த்துக்கள்.